புதிய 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 பெயர்கள் மதுகள் சின்ன சின்ன பிள்ளைகள் சமுதாயங்கள் வாலிபர்கள் எதிர்காலத்தில் வளர வேண்டியவர்கள் சமூகத்தை கட்டி ஆட வேண்டியவர்கள் இந்த உண்மைத்தையே வழிநடத்தக்கூடியவர்கள் இவங்களை எல்லாம் கொண்டு போய் இதுக்குள்ள மாட்டி விட்டான் விட்டாங்க கண்ணீர்

அந்த புள்ளைகளுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்களோ இல்லையோ தின்ன கொடுத்தீங்களோ இல்லையோ அந்த புள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய அடிப்படை விஷயம் அல்லாத பயம் அல்லாத அச்சம் மார்க்க விளக்கம் மார்க்க சட்டம் குரான் விளக்கம் இந்த புள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டால் உங்களோட பிள்ளைகள் கண் குளிர்ச்சியாக வளரும் கண்குளிர்ச்சியாக வளரும் சகோதரர்களே ஆனால் இன்றைக்கு எந்த சமுதாயத்திலையும் இல்லாத அளவுக்கு முஸ்லிம் சமூகத்துக்குள்ள இந்த போதை பரவ ஆரம்பித்து விட்டது முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறவங்களே பாதுகாக்கணும் அல்ல இவங்களை மன்னிக்கணும் நம்முடைய வாலிபர்களுக்காக வேண்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க என்ன பார்த்தாலும் பிரச்சனை

கியாமத்துடைய நாளையில குடி போதையில் கடிமையான ஆக்கள் குடி போதையை பரப்பின ஆக்கள் அது என்ன பேரா இருக்கலாம் நின்பர்ல சொல்றதுக்கு பொருத்தம் இல்லை அந்த பேரெல்லாம் சொன்னார்கள் அல்லாஹ்வின் மீது கடமை நரகவாதியுடைய உடம்புல இருந்து வழியக்கூடிய புண்களுடைய தண்ணி அல்லாஹ் குடிப்பாக்கு குடிக்கேலுமா சகோதரர்களே குடிக்கேலுமா குடிக்கேலுமா அல்லாஹ் பாதுகாக்கணும் எவ்வளவு பயங்கரமான விஷயம் இதெல்லாம் அல்லாஹவுடைய தொடர்பு இல்லாமல் மாறிவிட்டது சொன்னால்